அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லாங் பீன்ஸு இப்போ முதல் அறுவடை செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட பாருங்கள், ஒரு முழத்துக்கு பக்கமாக இருக்குது. இது நல்லதொரு ஈல்டும் கொடுக்குதுங்க. மாடி தோட்டத்துக்கு உகந்த பயிர் அப்படின்னா லாங் பீன்ஸு. எல்லா பருவ காலங்களிலும் இதை நடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடி மாதம் வந்து இதுக்கு பட்டம் அப்படின்னு சொன்னாங்க. அது நல்லா வந்திருக்கு. சரிங்களா? பாருங்கள், நிறைய பூக்கள் பிஞ்சுகள்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ. அதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முள்ளங்கி வச்சோம், வந்திருக்கு முள்ளங்கி. இது தக்காளி, இது ஹைப்ரிடுங்க, நல்லா காய்ச்சிருக்கு. இது வந்து கீரைகள் எல்லாமே விதைக்காக விட்டுருக்கேன். இது பாருங்கள், ஒரே ஆரிய பயிர் எத்தனை கிளை கிளைச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு உரம் கொடுக்கும்போது இந்த மாதிரி வருது. மண்புழு உரங்கள்லாம் கொடுக்கும்போது பாருங்கள் எல்லாமே. இது திப்பிலி, அதிக வெயிலில் வராது, ஆனால் நம்மக்கிட்ட ம மாடி தோட்டத்துலேயும் வருது. செமி சேடான பாங்கில் தான் வரும். இது தூதுவளை, முன்னெல்லாம் சின்ன செடியாக பார்த்துருப்பீங்க. இப்போ நான் பெரிய செடியாக வந்து இப்போ காய்கள்லாம் வச்சு பூக்கள்லாம் வச்சு பழம் பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரை, நம்ம விதைக்காக இந்த அவரை காயை விட்டுருக்கோம். நல்லா பெரிய அவரையாகவே வந்து இருந்துச்சு, அதெல்லாம் விதைக்காக விட்டுருக்கோம். இது வந்து கீரைங்க. இங்கே பாருங்கள் எல்லா செடிகள். இதில் வந்து செடி முருங்கைங்க இப்போ தான் போட்டிருக்கோம். இது ரெண்டு செடி வந்திருக்கு. அதுலேயே மாதுளையும் வந்திருக்கு. இதெல்லாம் அடுத்த ஈல்டுக்கு மாடி தோட்டம் நல்லா வந்திருக்கு. இது நாட்டு தக்காளிங்க, ஒரே ஒரு செடி இருக்குது, அதில் ஈல்டு பண்ணியிருக்கோம். இது வந்து வெள்ளரி, சரிங்களா? இது ரெண்டு வந்திருக்கு. இது பாருங்கள் புளிச்சை, மிகப்பெரிய செடிங்க, ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே இருக்குது புளிச்சை. இதில் தான் நான் அடுத்து விதை எடுக்க போகிறேன். விதைகள் விட்டுருக்கேன், நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி பீக்கஞ்செடியிலேருந்து நம்ம காய்கள் அறுவடை செஞ்சோம். அதே மாதிரி இது தர்பூசணி பிஞ்சுகள் வச்சுருக்கு, இப்போ தான் பிஞ்சு பெருசாகிட்டு இருக்குங்க. அதே மாதிரி இது அதிமதுரங்க. அதிமதுரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிளை இருந்துச்சு, அதை ஒன்று வெட்டி நம்ம வச்சோம். நாற்றுகள் நம்மக்கிட்ட இருக்குது.